சொல்லிவிட்டேன். நானே அபுதாபிக்கு பிளைட் ஏறி வந்து உன்னை அடிப்பேன்டா சொல்லிவிட்டேன். தங்கச்சி என்ன வா சொன்னீங்க தங்கச்சி? ஓ அனிகா. 4 என்னது டைரக்ஷன் காற்று பேர் மற்றும். ஓ 4 டைரக்ஷன் காற்று பேர் மற்றும் ஆறு. என்ன சொல்கிறாங்க? மம்மிக்கு கோவம் பண்ணே கொன்னுருவேண்டா லூசு. மம்மிக்கு கோவம் பண்ணா கொன்னுருவேண்டா லூசா? ஓ அழகுராஜாவோட மம்மிக்கா? சரி சரி. நானும் அம்மாவோட கோவமாக பேசுனா கொன்னுருவேண்டா லூசு. ராஜியக்கா கொன்று கொன்று உன்னை சொல்லியா? ஐயோ இந்த பிள்ளை மாதிரி எனக்கு பேச தெரியலை. நோடா அண்ணா, நோடா அண்ணாவா? ம் ஓகே தங்கச்சி. ஹேமா சிஸ்டர் வேறு ஏதாவது அறிவுபூர்வமான சிந்தனைகளை அள்ளி தெளியுங்க. ஹரிஹரன் வந்தார், ஆளே காணும். நான் யாரையும் கோவப்படுத்தலை, அதை விடுங்க அப்படின்னு கும்பிடு போடுறாரு. அப்படி சொல்லு. யாரை வேணாலும் நீ கோவப்படுத்து, தப்பு கிடையாது. ஃப்ரெண்டை கோவப்படுத்து, அம்மாவை மட்டும் கோவப்படுத்தி பார்க்காதீங்க. ஏன்னா அது சரியாக வராது. நான்லாம் எங்கள் அம்மாவை ரொம்ப கோவப்படுத்திட்டு தான் இப்போ நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சரியா? எங்கள் அம்மா நான் உட்கார்ந்த இடத்துல கொண்டு வந்து சாப்பாடு வந்து வைப்பாங்க. ஆமாம், தட்டை கூட கழுவ மாட்டேன். இப்போ ஒவ்வொரு நாள் நான் நினச்சி நினச்சி வருத்தப்படுறேன். இப்போ எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு படுக்க வச்சு செய்யலாம்னு தோணுது, முடியலையே. சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? அதை பற்றி பேச வேண்டாம். ஓகே, ஃப்ரெண்டு கோவம் பண்ண வேணாம். தயிர் சாதம் சிரிக்கிறாங்க. ஹேமா சிஸ்டர் நமக்கு வேறு ஏதாவது அறிவுபூர்வமாக கேள்வி கேளுங்க. இல்லைன்னா ரீமா சிஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு சிந்தனை துளிகளை அவுத்து விடுங்க. லைவ் இது வேற நெட்டு வேற கட் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. ஆஹா, அதுக்கு தான் 7:30 மணிக்கு மேலே லைவ் போட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகுது. ஆமாம், நான் கோவப்படுத்த மாட்டேன். என்ன பாப்பா தூங்கிருச்சா? சவுண்டே காணும். இங்கே பாருடா, இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறத. ஒரே டான்ஸு. என்னடா முடியலையா? முடியலையா?
என்ன இப்படி இழுத்து போத்திக்கிட்டுமே, மூஞ்சியெல்லாம் ஒரே வேர்வையா இருக்கு. முகத்தை திறந்து வச்சுக்கிட்டு படு. முடிச்சு அவிழ்க்க முடியல. அவிழ்த்து விடுங்கன்னு சொன்னதா? சரி சரி. அவங்க சும்மா. ராஜி மம்மியை பார்க்குறியா? இங்கே பாரு. மம்மி எப்போ எடுத்த ஃபோட்டோ இந்த பாட்டா? 2024ஆ? ஆமாம், நல்லா இருக்குடா பாரு. தென்னம்பாளையத்தில் வேலை செய்யல யூனிஃபார்ம் போட்டு போன வருஷம். ஆமாம், 12 மாதம் ஆகுது எடுத்து. ஆமாம், முடிச்சு அவிக்க முடியலை சார். மம்மி ஒரு பாட்டி ஒயிட் கலரில் சாரி கட்டி இருப்பாங்களா அம்மா? ஆமாம், அவங்க என்னோட மம்மி இல்லை, அவங்க என்னோட மம்மி இல்லை. சரோஜினி அக்கா இருக்காங்களா, அவங்களோட ஒர்க் பண்ண சீனியர் ஒர்க்கர். எனக்கு அம்மா மாதிரி. சும்மா ரீல்ஸ் போட்டேன். இன்றைக்கி 6 கவிதை எழுதுனேன் சொல்லு. ரோஸு மம்மி க்யூட்டு அப்படிங்கிறாங்க. சூப்பர் மம்மி சொல்கிறாங்க. ஒயிட் கலர் சாரீ கட்டி ரீல்ஸ் போட்டேன்னா ஒரு காசு கொடுத்து வாங்கி போட்டதை. ஏ போட்டா என்னதுடா? ஆனால் அது காசு கொடுத்தது வெளில சொல்லாத. ஹலோ, யாருங்க? எனக்கு தெரியல. அவார்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க, சொல்ல மாட்டீங்களா? இதெல்லாம் பழசுப்பா. வாங்க கோவிந்தராஜ். சொல்ல மாட்டேக்கா. ஏ அடிச்சு கேட்டாலும் சொல்லாதடா, அன்னைக்கா சொல்கிறாங்க. நல்லா இருக்கேனா? ஒரே இதுவாக லாஷ் அடிக்குது.